குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் Jeevan care centre.
Moon Pictures தயாரிப்பில் அமீர் நடிப்பில் ஆதம்பாவா இயக்கத்தில் உயிர் தமிழுக்கு வெற்றி நடை போடுகிறது.
இல்லை, இந்தியாவை பொறுத்தளவிலே இறுதி யுத்தத்திலே விடுதலை புலிகள் அழிக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும் என்பதிலே இந்தியா உறுதியாக இருந்தது. அதிலே மாற்று கருத்துக்கு இடம் இருக்க முடியாது. ஆனால் அவர்கள் இறுதி நேரத்திலே நேரடியாக படை அனுப்பினார்கள் என்றோ, அதுக்கு மேலதிகமாக விடுதலை புலிகள் இயக்கத்திலே இருந்தவர்கள் என்று சரணடைந்தால் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்ட பெண் போராளிகள் அடிமைகளாக ஒரு அவர்கள் நடத்தப்பட்டார்கள். அவ்வாறு மிக கொடூரமாக, அது மாத்திரமல்ல, ஆண்கள் கூட பலர் அவர்களால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதும் பலருடைய சாட்சியங்கள் மூலம் தெரிய வந்திருக்கிறது.
இது ஒரு இன அழிப்பு அப்படி என்பதை இதுவரைக்கும் சர்வதேச அளவில் சொல்லிக்கொள்ளும் அமைப்பான ஐநா ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படி என்பது ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலைமை. இது இன அழிப்பு என்பதையும் இதற்கான தண்டனைகள் பெற்றுக் கொடுத்தல் என்பதையும் எப்படி சாத்தியப்படுத்த போகிறோம்?
இல்லை, நாங்கள் பார்க்குவோமாக இருந்தால் முள்ளிவாய்க்கால் முடிவு அந்த பகுதியிலே தான் யுத்தம் முடிவடைந்தது, நந்திக்கடல் ஓரத்திலே. ஆகவே அந்த முள்ளிவாய்க்கால் என்ற அடைமொழியோடு இந்த இனப்படுகொலை நினைவு கூறப்படுகின்றது.
தாயகத்துல மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இன்று வரைக்கும், அதாவது கடந்த பதினைந்து வருடங்கள்ல.
இதெல்லாம் ஒரு கஞ்சியை கொடுப்பதை கூட இவர்கள் தடுக்கின்றார்கள் என்றால் இது என்ன நாட்டை உடைக்கின்ற செயலா? இல்லையே.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சிறப்பு நேர்காணல். வலிகளை சுமந்து கொண்டிருக்கும் ஒரு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக முள்ளிவாய்க்கால் முடிவல்ல என்று சொல்லி இன்று வரைக்கும் பயணித்து கொண்டிருக்கும், நம்பிக்கையோடு பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் மக்களுக்கு மத்தியில் நாமும் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் பொழுதில் சிறப்பு நேர்காணலுக்காக நமது பல போராட்டங்களோடு களம் கண்டவர், மக்களோடு பயணித்தவர், ஜனாதிபதி வேட்பாளராக தன்னையும் நிறுத்தி கொண்ட ஒரு தமிழர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் sivajilingam அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் முடிவல்ல அப்படின்னு சொல்லி வாசகங்களை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த கால பகுதியில் முள்ளிவாய்க்கால் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய மனதில் எழுகிற முதல் உணர்வு அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
முள்ளிவாய்க்கால் என்பது Tamil இனத்தின் ஈழத்தமிழ் மக்கள் மீதும் இலங்கை tamil மக்கள் மீதும் பலத்த இனப்படுகொலைகள் அதிகரித்து எழுபத்தேழாம் ஆண்டிலிருந்து அதிகரித்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இவ்வாறு அதிகரித்து வந்திருந்த சூழ்நிலையிலும் கூட பல பத்தாயிரக்கணக்கிலே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்ட அந்த இறுதி யுத்தம் நடைபெற்ற அந்த முள்ளிவாய்க்கால் பகுதி, வன்னி பெருநிலப்பரப்பிலே இருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் முடிவு, அந்த பகுதியிலே தான் யுத்தம் முடிவடைந்தது, நந்திக்கடல் ஓரத்திலே. ஆகவே அந்த முள்ளிவாய்க்கால் என்ற அடைமொழியோடு இந்த இனப்படுகொலை நினைவு கூறப்படுகின்றது. இது tamil ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை. இதுதான் ஜெ ஜெனோசைட் என்பதுதான் முக்கியமான விடயம். முள்ளிவாய்க்காலிலே நடைபெற்றது. அதிலே பத்தா பல பத்தாயிரக்கணக்கிலே ஐநாவினுடைய அறிக்கையிலே கூட நாற்பதினாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக ஐநா செயலாளர் நாயகத்தால் நிறுவப்பட்ட ஒரு அறிக்கையும், பின்னர் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கணக்கிலும் வரவில்லை, கொல்லப்பட்டும் இருக்கிறார்கள் என்ற விடயங்களும் அங்கே தெரிவிக்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு சர்வதேச மட்டத்திலே இந்த விடயங்கள் ஐநா மனித உரிமை பேரவையை தாண்டி எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுதான் மக்கள் மத்தி அத்தனை பேருக்கும் அந்த முள்ளிவாய்க்கால் என்ற அந்த இனப்படுகொலையை, அதிலே மக்கள் பட்ட துன்பத்தை, அந்த வலிகளை பதினைந்து ஆண்டுகள் கடந்தும், அது நூறு ஆண்டுகள் கடந்தாலும் அந்த துன்பத்தை ஒருபோதும் மறக்க முடியாத அளவு பெரிய ஒரு துன்பத்தை எங்களுடைய மக்கள் அனுபவித்தார்கள் என்பதுதான் உண்மையான நிலவரம்.
மே பதினெட்டுக்கு முன்னதாக வருகிற ஒரு கிழமை, ஒரு வாரம், அந்த காலப்பகுதியில் வந்து கஞ்சி அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கிறார்கள். அந்த கஞ்சி அப்படி என்பது கொடுக்கின்ற போதே அடுத்த தலைமுறைக்கு அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த மாதிரி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை அனுஷ்டிப்பவர்களுக்கு கூட தாயகத்துல மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இன்று வரைக்கும், அதாவது கடந்த பதினைந்து வருடங்கள்ல பதினைந்தாவது வருடம் இந்த வருடம் கூட இருக்கிறது அப்படின்றத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது செய்திகள் வாயிலாக. அந்த மாதிரியான அச்சுறுத்தலுக்கு நீங்களும் ஆளாகி இருக்கிறீங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க இதுக்கான ஒரு விஷயத்தை நீங்க தீர்வு அப்படின்றத, அதாவது நினைவு கூறலுக்கான தீர்வு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நினைவு கூற முடியும் என்று இலங்கை அரசாங்கம் அவ்வப்போது இடைக்கிடையிலே சொல்லி வந்தாலும் கூட, ஆனால் அவர்கள் அடிமட்டத்திலே இராணுவத்தினரால் படையினரை வைத்துக்கொண்டு போலீசாரை வைத்துக்கொண்டு தடைகள் விதிக்கப்படுகிறது. அதுதான் இப்பொழுது தாயகத்திலே பல்வேறு மாவட்டங்களிலே கல்முனை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற இடங்களிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சியை கொடுத்தவர்கள் அச்சுறுத்தப்பட்டது, கைது செய்யப்பட்டது
இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் காவல்ல வைக்கப்பட்ட நியூ செய்திகள் எல்லாம் படிக்கக்கூடியதா இருக்கு.
வந்திருக்கு. அப்போ ஆகவே இதெல்லாம் ஒரு கஞ்சியை கொடுப்பதை கூட இவர்கள் தடுக்கின்றார்கள் என்றால் இது என்ன நாட்டை உடைக்கின்ற செயலா? இல்லையே. ஆகவே இவர்களை பொறுத்தளவிலே இந்த இனப்படுகொலைக்கான எந்த ஒரு நினைவேந்தலும் ஏதோ ஒரு வடிவத்தில் கூட செய்யப்படக்கூடாது என்பதற்கான அந்த அச்சுறுத்தலாகத்தான் இந்த விடயங்களை பார்க்க முடியும். ஆனால் இதை பல பத்தாயிரக்கணக்கிலே எங்களுடைய மக்கள் மீறுகின்ற பொழுது இவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கும். அஞ்சு பத்து பேர் கஞ்சியை கொடுத்தால் அவர்களை கைது செய்ய முடியும். ஆயிரக்கணக்கிலே வீதி ஓரங்களிலே மக்கள் கஞ்சிகளை வைத்து கொடுத்து கொண்டிருந்தால் இவர்களால் என்ன செய்ய முடியும்? ஆகவே இதை நாங்கள் பல மிகப்பெரிய அளவிலே கொண்டு போவதன் மூலம்தான் இலங்கை அரசுக்கு பாடம் புகட்ட முடியுமே ஒழிய, இதை நாங்கள் எங்களுடைய நினைவேந்தலை நாலு பேரை கஞ்சியோடு பிடித்து விட்டார்கள் என்று ஒப்பாரி வைத்து கொண்டிருப்பதிலே, ஆனால் அதுக்கு எதிராக குரல் கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் அதை அவ மீறி பல ஆயிரக்கணக்கிலே செய்கின்ற பொழுது இவர்கள் அந்த அவர்களையும் வேகமாக விடுதலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்லாவிட்டால் இருபத்தேழிலிருந்தும் பின்னரும் கூட அவருடைய காவல்கள் நீடிக்கப்படலாம். ஏற்கனவே இந்த மாவீரர் தினத்துக்கான நினைவேந்தல்களை செய்தவர்கள் கூட மாதக்கணக்கிலே சில வருடக்கணக்கிலே சிலர் வைத்து வைக்கப்பட்டிருந்ததை போல இவர்களும் ஒரு சில நேரம் வைக்கப்படலாம். அவை அவர்கள் அவ்வாறு அச்சுறுத்தப்படாமல் பழிவாங்கப்படாமல் பார்ப்பதற்கு மக்கள் எழுச்சி போராட்டங்கள் தான் இதற்கு வழிவகுக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பதினைந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு, போருக்கு பின் ஆயுத மௌனிப்பு, விடுதலை புலிகளினுடைய இயக்க மௌனிப்புக்கு பிறகு இந்த பதினைந்து கால ஆண்டுகள் அறவழியான மக்களினுடைய போராட்டம் என்பது, அதாவது தாயகத்துல இது குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி சில தலைவர்களும் சில பேச்சாளர்களும் சொல்றாங்களே, இது உண்மைதானா?
குறைந்து விட்டது என்று கூறுவதிலே உண்மை இல்லாமலும் இல்லை, ஆனால் அறவே இல்லாமல் போனதென்றும் இல்லை. குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்காலிலே நடைபெற்ற படுகொலைகளோடு ஒத்து ஒத்ததாக கட்டாயமாக காணாமல் போய் செய்யப்பட்டவர்கள் முள்ளிவாய்க்காலில் மாத்திரம் படையினரிடம் சரணடைந்தவர்கள் ஆறாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. அவர்கள் ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார்கள் பெற்றோர். இதே போல் ஐநா மனித உரிமை பேரவையிலே இருபதினாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுடைய ஆதாரங்கள் அங்கே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவை இவ்வாறெல்லாம் செய்யப்பட்ட இந்த விடயங்கள் எல்லாம் அவர்கள் ஆயிரக்கணக்கான நாடுகள் நாட்களை கடந்தும் போராடி கொண்டிருப்பதும், மாவட்டம் ரீதியாக அவர் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் முப்பதாம் தேதி அடையாளமாக பல இடங்களிலே அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவை போராட்டத்தினுடைய வீரியம் குறைந்திருக்கிறது, எண்ணிக்கை குறைந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த உணர்வலைகள் இன்னமும் முற்றுமுழுதாக அடங்கிவிடவில்லை.
இன்னும் அதாவது அந்த காணாமலாக்கப்பட்ட அந்த மக்களினுடைய அந்த தாய்கள் தந்தைகள் அப்படி என்பவங்க தான் இன்றைய வரைக்குமே வந்து மிக அதிக அளவில் அவங்களுடைய போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. கஞ்சி கொடுக்கறத கூட அந்த மாதிரியான அம்மாக்கள் தானே கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. இப்போ நம்ம என் அடுத்தது என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போராட்டம், இந்த படுகொலை, இந்த விஷயங்கள் எல்லாம் நமது தாயகத்தில் இருக்கிறப்போ புலம்பெயர்ந்த தலைமுறை, இளம் தலைமுறைகளுக்கு வந்து இதற்கான வாய்ப்புகள் தெரியறதுக்கான விஷயங்கள்லாம் அதிகமா இருக்கு. தாயகத்தில் இருக்கிற நமது அடுத்த தலைமுறைகளுக்கு இது கடத்தப்பட்டிருக்கிறதா, போய் சேர்ந்திருக்கிறதா?
இல்லை, ஓரளவு கடத்தப்பட்டிருக்கு, முழுமையாக கடத்தப்பட்டிருக்கு என்று சொல்லவில்லை.
ஆனால் ஏன் இந்த mullivakal கட்சி ஏன் கொடுக்கப்படுகிறது, முள்ளிவாய்க்காலில் என்ன நடந்தது என்று சிறு பிள்ளைகள் கேட்கின்ற பொழுது அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்படுகிறது. பெற்றோராலும் மற்றவர்கள் உற்றார் உறவினர்களால் விளக்கம் அளிக்கப்படுகிறது. ஆகவே அவர்களுக்கு தெரியாதன்றல்ல. இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகள் என்றால் இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவனாக இருக்கின்ற இருபத்தி இருபது வயதிலே இருபத்தஞ்சி வயதிலே இருந்தவர்கள் எல்லாம் அஞ்சு வயது பத்து வயது சிறுவர்களாக இருந்திருப்பார்கள். இன்றைக்கு அவர்கள் mullivakal நினைவேந்தலை வீரியமாக செய்ய வேண்டும் என்ற வீராப்புடன் இருக்கிறார்கள் என்றால் அதனுடைய விடயங்களையெல்லாம் தெரிந்து கொண்ட காரணத்தால் தான். வெறுமனே பல்கலைக்கழக மாணவர்கள் மாத்திரம் தெரிந்து கொண்டார்கள் இல்லை, பாடசாலை மாணவர்கள், ஏனைய சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே இதை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான நிலவரம். ஆகவே தாயகத்திலே மறந்து விட்டார்கள் என்றல்ல, இன்னமும் முழுவீச்சிலே இன்னமும் அதிகமாக பரப்ப வேண்டும் என்று சொல்ல வேண்டுமே ஒழிய, இதே போல தான் புலம்பெயர் தேசங்களிலும் சரி, அதே போல் தாய் தமிழகத்திலும் சரி, வீரியமாக இந்த விடயங்கள் இன்னும் மறக்கடிக்கப்பட்ட நில விடயமாக வரவில்லை என்பதுதான் உண்மையான நிலவரம்.
நிச்சயமாக. அதாவது இறுதி யுத்தம் ஆஹ் என்பதுல வந்து ஒவ்வொரு நாடுகளோட பங்கும் இருக்கு அப்படின்றது முக்கியமாக நம்ம படித்திருக்கிறோம். இந்த பதினைந்து கால வரலாறுகளை வந்து கடந்து வந்திருக்கோம், பேசியிருக்கிறோம். அண்மையில் ஒரு நிகழ்வுக்கு போன போது ஒரு இந்தியாவினுடைய ஒரு டிப்ளோமட் ஒருவர் சொல்லியிருந்தாராம், எனக்கு அதாவது இறுதி யுத்த காலகட்டத்தில், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டத்தில் எனக்கு தூக்கம் வரவில்லை, என் கைகளில் ஒரு மாதிரி இருக்கு, என்ன அப்படின்னு பார்க்கிற போது என் கைகள் முழுவதும் ஈழத்தமிழர்களோட ரத்தம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருந்ததாக கோடிட்டு பேசியிருந்தாங்க. ஆஹ் உண்மையாகவே வந்து இந்தியாவுக்கும் இறுதி யுத்தத்துக்கும் மான அந்த சம்பந்தம் தொடர்பு அப்படின்றத வந்து எப்படி எடுத்துக்கொள்றது?
இல்லை, இந்தியாவை பொறுத்தளவிலே இறுதி யுத்தத்திலே விடுதலை puligal அழிக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும் என்பதிலே india உறுதியாக இருந்தது. அதிலே மாற்று கருத்துக்கு இடம் இருக்க முடியாது. ஆனால் அவர்கள் இறுதி நேரத்திலே நேரடியாக படை அனுப்பினார்கள் என்றோ, இந்திய படைகள் அங்கே நேரே சென்று போட்டியிட்டு என்ன போராட்டத்திலே விடுதலை புலிகளுக்கு எதிராக பங்கு பெற்றியதாகவோ, அல்லது பெரிய அளவிலே ஆயுதங்கள் போன்றவற்றை த யுத்த தளவாடங்களை இலங்கை கொடுத்ததாகவோ இல்லை.
இல்ல தலைவர் தம்பி ஆஹ் இல்ல தலைவர் தம்பி நான் ஒரு புத்தகத்துல இது தெளிவாக எழுதப்பட்டிருக்குது.
ஆனால் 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 அவர்கள் அவர்களே இல்லை, அதான் அது நான் சொல்ல வருகின்றேன்.
இந்தியாவிலிருந்து படைகள் அனுப்பப்பட்டது, விருது கொடுக்கப்பட்டது,
இல்லை, இவர்களை இப்போ இன்னொரு விடயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இங்கிருந்து புலனாய்வு தகவல்களை கொடுத்து, அதே போல் சேட்டலைட் மூலம் அந்த இடங்களை கண்டறிந்து அந்த உதவிகளை அவற்றையெல்லாம் செய்தது போராட்டத்திலே வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய வழிவ வழிவகையை செய்து கொடுத்தது. ஆகவே அழிப்பதற்கான நடவடிக்கைகளிலே இவர்கள் பங்கு பெற்றார்கள் என்பது மாற்று கருத்துக்கிடமில்லை. அது எவ்வாறு கடுமையாக பங்கு பெற்றவில்லை, இல்லை பாதிதான் பங்கு பெற்றார்கள், கால்தான் என்று இல்லை, பங்கு பெற்றினார்கள்.
பங்கு பெற்றினார்கள்.
அது பங்கு பெற்றதெல்லாம் அது அவர்களுடைய தரப்பிலே சொல்லப்பட்ட அல்லது ஓய்வு பெற்றவர்கள் அந்த தளத்திலே இருந்து எழுதி அவர்கள் எழுதிய புத்தகங்கள் எல்லாமே அதுக்கு சாட்சியாக இருக்கிறது.
புத்தகங்கள்.
ஆகவே நாங்கள் சொ நாங்கள் சொல்லிவிட்டு இல்லை இல்லை india எங்களை குற்றம் சாட்ட முடியாது, நீங்கள் நாங்கள் சும்மா இருந்த எங்களை கொண்டு வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள். உங்களுடைய ஆட்கள் ஓய்வு பெற்ற ராஜதந்திரிகள், படைத்தளபதிகள் எழுதியது தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஒன்று புதுசாக இட்டுக்கட்டு ஒரு புது கதையை உருவாக்கவில்லை. அவை இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் சேர்ந்து தான் இந்த விடுதலை புலிகளுடைய போராட்டத்தை மிக கொடூரமாக அடக்கினார்கள், ஒளி ஒடுக்கினார்கள், அழித்தார்கள் என்பதுதான் வரலாறு.
பொதுவாக வந்து போரினுடைய இறுதி காலகட்டங்கள்ல, இறுதி யுத்த காலகட்டங்கள்ல வந்து அங்கு நடந்த மனித குலத்துக்கு எதிரான அத்துமீறல்கள் அப்படி என்பதை வந்து பல இடங்கள்ல வந்து பல புத்தகங்கள்ல வந்து நம்ம படிச்சிருக்கிறோம். குறிப்பாக வந்து கோத்தபாய ராஜபக்ஷவினுடைய தரப்பிலிருந்து அங்கிருக்கும் ஆண்களை மண்ணுக்கு இரையாக்குங்கள், அங்கிருக்கும் பெண்களை நீங்கள் விருந்தாக்குங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னதாக சில கூற்றுகள் செய்திகள் வாயிலாக பார்த்திருக்கிறோம். உண்மையாகவே அந்த இறுதி யுத்த கால பகுதியில் அங்கு நடந்த பாலியல் அத்துமீறல்கள் என்பது எவ்வளவு தூரம் இருந்தது?
இல்லை, பாலியல் அத்துமீறல்கள் என்பது மிக கொடூரமாக இருந்தது. அதாவது குறிப்பாக முள்ளிவாய்க்காலிலே யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் வவுனியாவிலே இருக்கக்கூடிய முகாம்களுக்கு மக்கள் அனுப்பப்பட்டதன் பின்னர் விருப்பப்படுற பெண்களை விசாரணைக்கென்று அழைப்பதும் அவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்வதும் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருந்தன. அதுக்கு மேலதிகமாக விடுதலை புலிகள் இயக்கத்திலே இருந்தவர்கள் என்று சரணடைந்தால் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்ட பெண் போராளிகள் ஒரு அடிமைகள் போல, ஒரு செக்ஸுவல் ஸ்லேவ்ஸ் என்று சொல்வார்கள், அடிமைகளாக ஒரு அவர்கள் நடத்தப்பட்டார்கள். அவ்வாறு மிக கொடூரமாக, அது மாத்திரமல்ல, ஆண்கள் கூட பலர் அவர்களால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதும் பலருடைய சாட்சியங்கள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. ஆகவே வகை தொகையின்றி பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும், பெண்கள் மீது மிக பல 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 மடங்காக செய்யப்பட்டு மிகப்பெரிய துன்பத்தை சந்தித்து தான் எங்களோட மக்கள் வெளியிலே வந்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு இதிலே இப்படி சொல்வதன் மூலம் எல்லாரும் வந்து அதிலே குற்ற மாசுபட்டு விட்டார்கள் என்று நாங்கள் நினைக்க முடியாது. ஆகவே இது மாசு என்று அல்ல, அவர்கள் மிக கொடூரமையாக நடத்தப்பட்டதை நாங்கள் ஒரு மாசாக கருத முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ இவ்வளவு குற்ற சம்பவங்கள், இவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் கூட இன்னும் நம் நம்மால வந்து ஐநாவினுடைய பொதுச்சபைக்கு கூட சில விஷயங்களை எடுத்து செல்ல முடியாத ஒரு ஒரு நிலையில தான் இந்த பதினைந்து வருடங்களாக இருக்கிறோம். இது ஒரு இன அழிப்பு அப்படி என்பதை இதுவரைக்கும் சர்வதேச அளவுல சொல்லிக்கொள்ளும் அமைப்பான ஐநா ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படி என்பது ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலைமை. இது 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 இன அழிப்பு என்பதையும் இதற்கான தண்டனைகள் பெற்றுக் கொடுத்தல் என்பதையும் எப்படி சாத்தியப்படுத்த போகிறோம்?
இல்லை, நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இதிலே அமெரிக்கா உட்பட பல நாடுகளும் இந்த போரிலே விடுதலை புலிகளை அழிக்க உதவினார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பார்த்தோமா இருந்தால் அமெரிக்காவிலே கூட அமெரிக்க காங்கிரஸை சேர்ந்தவர்கள் சுதந்திரத்துக்கான பொது வாக்கெடுப்பு என்று ஏறக்குறைய பத்து பேர் அளவிலே அண்மையிலே ஒரு மாதத்துக்கு முன்னர் ஒரு தீர்மானத்திலே முன்மொழிவிலே சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் பெரும்பாலும் ஒரு சிறப்பு தீர்மானம் ஒன்று வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. வருகின்ற பொழுது இந்த இனப்படுகொலைக்கு அல்லது இந்த நடைபெற்ற விடயங்களுக்கு ஒரு சுதந்திரத்துக்கான பொதுசன வாக்கெடுப்பு, பொதுமக்கள் வாக்கெடுப்பு, இண்டிபெண்டன்ஸ் ரெஃபரண்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்னர் உலகத்திலே இவ்வாறு நடைபெற்றதுக்கான ஒரு ரெமடியல் ஜஸ்டிஸ், ஈடு செய் நீதி என்றுதான் சொல்லப்படும். அவை அவ்வாறு ஒன்று எங்களுக்கு வழங்கப்படுகின்ற பொழுது ரெண்டு விடயத்திலே நாங்கள் செய்ய முடியும். ஒன்று ஐசிஜே, நீதிக்கான சர்வதேச நீதிமன்றம், அதிலே நாடுகள் தான் அங்கே வழக்கை போட முடியும். அதை கூட கனடாவினுடைய இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரதம எதிர்க்கட்சி தலைவர் கூறுகின்றார், நான் வந்தால் ஐசிஜேக்கும் நீதிக்கான சர்வதேச நீதிமன்றத்துக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் எடுத்து செல்வேன். இதை விட இன்றைய கனடா பிரதமர் இனப்படுகொலை என்பதை கூறியிருக்கின்றார். அவை இவ்வாறு இன்றைக்கு அமெரிக்கா அவ்வாறு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருமாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எழுச்சியை கொடுக்கும். அவை இவ்வாறு எழுச்சிகள் ஏற்படுகின்ற பொழுது அதை தாயகத்திலும் இங்கே தாய் தமிழகத்தில் இருப்பவர்களும் புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்களும் வரவேற்கின்ற பொழுது அதை நோக்கியதாக நாங்கள் பயணித்து இருந்தால் இலங்கைக்குள்ளே அற்ப சொற்ப அதிகாரங்களை பற்றி திருப்பி திருப்பி எங்களோட மக்கள் போய் ஒரு சிலருக்கு கெஞ்சி கொண்டிருப்பது போல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு india உட்பட பலர் இன்றைக்கு பதிமூன்று தான் திருத்தம் என்று சொல்வதை கூட பதிமூன்றாவது திருத்தம் என்பது எங்களான எங்களுக்கான தீர்வு அல்ல என்பதை உரத்த குரலிலே நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அண்மையிலே த தமிழகத்திலே தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரு கூட்டு பிரகடனம் அதை வலியுறுத்தி இருக்கிறது. அதே போல் ஒரு இண்டிபெண்டன்ஸ் ரெஃபரண்டம், சுதந்திரத்துக்கான பொதுசன வாக்கெடுப்பை வலியுறுத்தி இருக்கின்றது. அவை இவ்வாறான விடயங்கள் இந்த பின்னணியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எழுபத்தேழு எண்பத்தி மூன்று எல்லாம் இனப்படுகொலைகள் நடந்திருந்தாலும் எழுபத்தி ஆறாம் ஆண்டு எழுபத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் தான் முதலாவது நாற்பத்தெட்டாம் ஆண்டு இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது எங்களுடைய தலைவர்கள் இன்னும் ஒரு நாட்டுக்குள்ளே தீர்வை பெற்றுவிட முடியும் என்று நம்பிக்கொண்டிருந்து ஏமாற்றப்பட்டார்கள். அது நாடு குடியரசாக்கப்பட்ட பொழுது எடுத்த முயற்சியின் பொழுதுதான் புதிய அரசியலமைப்பு வருகின்ற பொழுது ஒரு புதிய அரசியல் சாசனத்துக்கான முயற்சி எடுத்த பொழுது அரசியல் சாசன அந்த அரசியல் நிர்ணய சபையிலே கான்ஸ்டியூஷன் அசம்பிளியிலே பங்கு பெற்றார்கள். நவரங்கலா ஹோல்லே கொழும்பிலே ரோயல் கல்லூரி காவல ஹோல்லே விசேடமாக அந்த குழு கூடிய பொழுது தந்தை செல்வா தலைமையிலே அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். ஒரு தீர்வு யோசனை, சமஷ்டி யோசனை வைக்கப்பட்டது.
அப்பொழுது தந்தை செல்வநாயகம் அவர்கள் வெளியேறி இருந்த காரணத்தால், ராஜினாமா செய்துவிட்டு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளியேறி இருந்த காரணத்தால் அந்த குழுவுக்கு தலைமை தாங்கி அமரர் தர்மலிங்கம் ஐயா அவர்கள் அந்த தீர்மானத்தை முன்மொழிந்திருந்தார். ஆனால் நடந்தது என்ன? அது நிராகரிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இரண்டரை ஆண்டுகள் அந்த தந்தை செல்வா ராஜினாமா செய்த இடைத்தேர்தல் நடத்தப்படவில்லை. காங்கேசன்துறை தொகுதிக்கான இடைத்தேர்தல் மே மாதம் இல்லை பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலே நடத்தப்பட்ட பொழுது மிக பெரும்பான்மையான வாக்குகளால் தந்தை செல்வா வெற்றி பெற்றார். அதன் பின்னர் தான் தந்தை செல்வா சொன்னார், நாங்கள் ஒரு சுதந்திர தமிழீழத்தை நோக்கி போக போகின்றோம் என்றதை தான் அந்த கருத்தாக வைத்து அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். அதைத் தொடர்ந்தான் மே மாதம் பதின் ஐ நாலாம் தேதி இந்த இந்த மாதத்திலே எழுபத்தாறாம் ஆண்டிலே வட்டுக்கோட்டை தீர்மானம், தமிழ் தமிழில் தனி தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டு பிரகடனப்படுத்தப்பட்ட பொழுது அதை தடுப்பதற்கு srilanka அரசாங்கம் முயற்சிகள் எடுத்தது. அப்பொழுது அதிலே ஒரு ஒரு பேராளராக அதிலே நான் பங்கு பெற்றிருந்தேன். சுமார் முந்நூறு பேர் பங்கு பெற்றிய பேராளர்களிலே நான் ஒருவராக பங்கு பெற்றிருந்தேன். அடுத்த நாள் அதை வெளியிலே பிரகடனப்படுத்த முடியாதவாறு அந்த நேரத்திலே நீதியமைச்சராக இருந்த அமரர் ஃபீலிக்ஸ் ஆர் டயஸ் பண்டாரநாயக்கா வைத்துக்கொண்டு திருமதி அன்றைய பிரதமர் தடை சட்டங்களை போட்டார். பிரசுரிக்கின்ற ஊடகங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றெல்லாம் சொன்ன பொழுது வானொலிகள் தான் அந்த நேரத்திலே தொலைக்காட்சிகளோடு இருக்கவில்லை, அச்சு பத்திரிகை ஊடகங்கள் மறுத்த நேரத்திலே தான் விடு த தமிழ தமிழர் விடுதலை கூட்டணியினர் அது துண்டு பிரசுரமாக அடித்து வெளியா விநியோகித்த பொழுதுதான் தலைவர்கள் அமர்லிங்கம், வி என் நவரத்னம், அமரர் துரைரத்தினம், அமரர் காப்புரத்தினம் ஐயா நாலு பேரும் கைது செய்யப்பட்டு தேசத்துரோக குற்றச்சாட்டுகள் இருபது வருட குற்றச்சாட்டு நிறுவப்பட்டு ட்ரையல் பார் நீதிமன்றத்தில் நிறுவப்பட்டு நிறுத்தப்பட்டு வழக்கு விசாரணை நடைபெற்று அது ட்ரையல் பார் சட்டப்படி செல்லாது என்ற வாதம் அமரர் ஜி ஜி பொன்னம்பலத்தினுடைய அதுபோல் அமரர் திருச்செல்வம் ஐயாவுடைய வாதங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவை இவ்வாறு செய்த இன்றைக்கு எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் எழுபத்தேழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெற்ற பொது தேர்தலில் அதை ஒரு பொது தேர்தல் அறிக்கையாக, எலெக்ஷன் தேர்தல் விஞ்ஞாபனமாக, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவாக வைத்து மக்களிடம் வாக்கு கேட்டு எண்பது விழுக்காட்டுக்கு மேலே மக்கள் பத்தொன்பது tamil தொகுதிகளிலே பதினெட்டு தொகுதிகளிலே தமிழர் விடுதலை கூட்டணி வெற்றி பெற்றது. வெறும் கல்குடா தொகுதியிலே மாத்திரம் தான் வேறு ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை தமிழர் விடுதலை கூட்டணி நழுவ விட்டது. மீதி முஸ்லீம் தொகுதிகளிலே வெற்றி பெற முடியவில்லை. அவை இவ்வாறான சூழ்நிலையிலே எழுபத்தி ஏழில் அதன் பின்னர் பார்த்தோமாக இருந்தால் எண்பத்தஞ்சிலே திம்பு பேச்சுவார்த்தைகள் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே அதை நோக்கி இந்த போர் போர் நடந்து கொண்டிருந்த பொழுது நடைபெற்றதிலேயும் கூட ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பொங்கு tamil நிகழ்விலே நான் ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஜூலை அஞ்சு கரும்புலிகள் தினம் ஜூலை ஆறாம் தேதி சிட்னி நகரிலே நான் பேசுகின்ற பொழுது, ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நீங்கள் நடத்தினால் நாங்கள் வேண்டுமென்றால் இதை கைவிடுகின்றோம், மக்கள் தீர்மானிக்கட்டும் எது வேண்டும் என்று. அவை இது போன்ற நிலைமைகள் வந்து இன்றைக்கு இப்போ பார்த்தோமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் நடைபெற்ற விடயங்களிலே இன்றைக்கு பொதுமக்கள் வாக்கெடுப்பு என்பது மிகப்பெரிய அளவிலே வருகின்ற பொழுது நிச்சயமாக அதை நாங்கள் எங்களுடைய மக்கள் இறுகி பிடிப்பார்களாக இருந்தால் இந்த இலங்கைக்குள்ளே இனிமேல் சமஷ்டியை கேட்டு அல்லது அதுக்கு மேலே போகக்கூடிய கான்ஃபெடரேஷன் கூட்டு சமஷ்டியை கேட்பதெல்லாம் இலங்கைக்குள்ளே அந்த தீர்வை கேட்டோம் என்றால் சர்வதேசத்தினுடைய ஆதரவை நாங்கள் கேட்க முடியாது. சர்வதேச ஐநாவுடைய பிரசன்னம் என்றால், ஐநா தலையிடக்கூடிய விடயம் என்றால் சுதந்திரத்துக்கான பொதுசன வாக்கெடுப்பு போன்ற விடயத்திலே தான் அவர்கள் தலையிட முடியும். உங்களுக்கு சமஷ்டி வேண்டுமா இல்லையா என்பதற்கெல்லாம் ஐநா வராது. இலங்கை அரசாங்கம் தன்னுடைய சீ தீர்வாக ஒன்றை வைக்கட்டும், அது சமஷ்டியாக வைக்கிறார்களா, பதிமூன்றாவது திருத்தம் வைக்கிறார்களா, ஒற்றையாட்சி வைக்கிறார்கள் அவர்களை பொறுத்து. இந்த நிலைமையிலே இப்பொழுது அந்த கட்ட இறுதி கட்டத்தை நோக்கி வந்துவிட்டோம். ஜனாதிபதி தேர்தலிலே கூட இவ்வாறான ஒரு கோரிக்கையை வைத்தால் அது உலகத்தினுடைய சர்வதேசத்தினுடைய கவனத்தை பெற முடியும். அதை நோக்கி நாங்கள் நகரக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அவை எங்களுக்கு பதினைஞ்சு வருடங்கள் வந்த பின்னர் கூட எங்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலோ சர்வதேச நீதிக்கான நீதிமன்றத்திலோ கிடைக்கவில்லை என்பதற்காக இனிமேல் ஒரு காலமும் கிடைக்காதென்று அல்ல. ஏற்கனவே இதை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சர்வதேசத்தினுடைய கவனத்துக்கு விட்டுவிட்டேன் என்று கூட கூறியிருக்கின்றார். அவை இந்த விடயங்களெல்லாம் நாங்கள் பல நாடுகளுக்கு, அமெரிக்கா காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்கள், அமெரிக்காவினுடைய பல கனடாவில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர், உலக பலருக்கு தெரியப்படுத்துகிறோம். அவை அவர்கள் கொண்டு வரப்போன்ற தீர்மானங்களிலே இவையெல்லாம் உள்ளடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இதைவிட இலங்கையிலே இன்னொரு பெரிய அச்சுறுத்தலுக்கான ஒரு முக்கியமான விடயம் ஆறாவது திருத்தம்.
நிச்சயமா ஆறாவது திருத்தம்
ஆறாவது திருத்தம் என்பது தனிநாடு கேட்பதற்கான தடை. இதை வைத்துக்கொண்டு ஒரு பேச்சு சுதந்திரம் என்று அங்கே ஒரு அரசியலமைப்பில் எழுதுவதை போல கேலி கூத்து இருக்க முடியுமா? இதையெல்லாம் நாங்கள் சர்வதேசத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதையெல்லாம் வைத்து எங்களுடைய மக்கள் மீது அடக்குமுறைகளை பாவித்தார்களா என்றால் நிச்சயமாக இதற்கான முடிவை ஐநாவினூடாக படக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா நீங்க ஆறாம் திருத்தம் பத்தி சொல்லியிருக்கும் போது அதை ஒரு நா அந்த நாட்டிலிருந்து வெளிநாடுகள்ல இருந்து கூட தனி தமிழீழம் சம்பந்தமாக பேசும்போது அதுக்கான தண்டனைகள் இலங்கையில் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல ஒரு ஒரு சட்டமாவே இருக்கும்போது ஈழத்திலோ அல்லது ஈழத்துக்குள்ள இருக்கிற அந்த நிலப்புல நிலத்துல இருக்கிற அந்த மக்களால் எப்படி போராட்டங்களை முன்னெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். நீங்க கூட அதுக்குள்ள அடங்குவீங்க. நீங்க பேசுற விஷயம் சட்ட ரீதியான சிக்கலை ஏற்படுத்தாதா?
இல்லை, அடங்கு அடங்கு ஆனால் ஆனால் வந்து நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருந்தோம்னா நடக்காது. நாங்கள் இதே இதே போலத்தான் இலங்கையினுடைய அரசியலமைப்புக்கு விசுவாசம் செய்கின்ற பொழுதோ சரி, தேர்தலில் போட்டியிடும் பொழுதோ சரி, அங்கே நாங்கள் சத்திய பிரமாணம் செய்கின்றோம். அதில் ஆறாவது திருத்தத்தையும் உள்ளடக்கி செய்ய வேண்டிய ஒரு விசேட தீர்மானத்தை கேட்கிறார்கள்.
நாட்டு பிரிவினையை நான் நேரடியாகவோ மறைமுகமாக கோர மாட்டேன், நிதியுதவியோ பிரச்சாரங்களையோ செய்ய மாட்டேன், உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ என்றெல்லாம் கூறப்படுகிறது. அவை இந்த ஆறாவது திருத்தத்தை அவர்கள் அழுத்தம் திருத்தமாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவை ஆறாவது திருத்தத்தை உடைத்தறிந்து இறுக்கமாக நாங்கள் போராடாத வரையிலே இதுக்கு முடிவு இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு இறுக்கமாக நாங்கள் எங்களுக்கு ஒரு சுதந்திரம் வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய பலப்பிரயோகத்தை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் ஆக குறைந்தது எங்களுடைய மக்கள் ஒரு ஐநாவினுடைய ஒரு தலையீட்டினால் அவர்கள் சொல் எந்த தீர்வு தேவை என்பதை உள்ளடக்கக்கூடிய ஒன்று வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கேட்பதை இந்த ஆறாவது திருத்தத்தை நிச்சயமாக தடுக்க முடியாது. சுதந்திரத்துக்கான பொதுசன வாக்கெடுப்பு என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னதை ஒருவேளை அவர்கள் அந்த சட்டத்தை அவர்கள் மீது பாயவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் சும்மா நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய என்ன தீர்வு என்பதை நாங்கள் ஒரு தீர்மானத்தின் மூலம்தான், வாக்கெடுப்பு மூலம்தான் தீர்மானிக்க வேண்டும் என்பதை மக்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்வதை எந்த சக்திகளாலும் தடுக்க முடியாது. இதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக. இப்போ முள்ளிவாய்க்காலோடு இன அழிப்பு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு விஷயம் நடந்து முடிந்திருக்கிறது. அதுக்கு பிறகு கட்டமைப்பு ரீதியிலான இன அழிப்பு, இன சுத்திகரிப்பு நிகழ்கிறது அப்படின்பது பொதுவான ஒரு பார்வையாக இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எங்களுடைய மக்கள் மத்தியிலும் ஒரு குழப்பம் இருக்கிறது என்னென்றால், ஜெனோசைட் என்ற ஆங்கிலத்திலே ஒன்றுதான், இதற்கு இனப்படுகொலை, அது சிலர் இன அழிப்பு என்றார்கள். அது ஒரு ஒத்த கருத்துள்ள சொற்கள். இது இனப்படுகொலை என்றால் வேறு, இன அழிப்பு என்றால் வேறு என்றல்ல. ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட் என்று சொல்கிறார்கள். கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்பது அவ்வாறான ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட் என்பது கூட ஐநாவினுடைய மற்ற எந்த தீர்மானங்களிலேயோ மற்ற இடங்களிலே இல்லை. அவை நாங்கள் சிலர் அதை பயன்படுத்துகிறார்கள், கட்டமைத்து சில விஷயங்களை செய்து கொண்டு போகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் சொல்ல முடியும். எத்னிக் கிளீன்சிங், ஜெனோசைட் என்ற அது எவ்வளோ ஜெனோசைட் என்ற பெரிய விஷயத்தை சொன்னதன் பின்னர் ஒரு சிலர் எத்னிக் கிளீன்சிங் என்று சொல்கிறார், இன சுத்திகரிப்பு என்று சொல்கிறார். இனமே படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் இன சுத்திகரிப்பு என்ன? அது சின்ன, அது கொஞ்சம் குறைஞ்சது, டிகிரி குறைஞ்சது. அவை அவை எங்களுடைய இனப்படுகொலை என்பதற்கான ஒரு உச்சத்தை வந்தால் அதற்கு பின்னர் அந்த நாட்டுக்குள்ளே சேர்ந்து வாழ்வதாக இருக்க முடியாது. அங்கே சேர்ந்து வாழ போறியா இல்லையான்ற ஒரு கேள்வியை தான் அந்த மக்களிடம் கேட்கணும். அவர்களும் சேர்ந்து வாழ போகிறான்னு சொன்னால் சேர்ந்து வாழ விடலாம், அதிலே பிரச்சனை இல்லை.
நிச்சயமா. அதாவது தொடர்ந்தும் இந்த நேர்காணல் முழுவதுமாக ஒரு விஷயத்தை பதிவு செய்திருந்தீங்க. அதாவது சர்வதேச ரீதியிலான ஒரு பொது வாக்கெடுப்பு அப்படி என்பது மிக முக்கியமானதாக இப்ப தேவைப்படுகிற ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும், அடிப்படை ரீதியிலான அறவழி போராட்டம் அப்படின்பது நம்ம மக்களால் வந்து அனைத்து tamil மக்களாலையும் கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இந்த நேர்காணல் முழுவதிலுமே வந்து பதிவு செய்திருந்தீங்க. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்திலன்று இது நம்மளுடைய மக்கள் மத்தியில போய் ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு தாக்கத்தை தரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் உங்களுடைய உடல்நிலை சரியில்லை, ஆனா வரும்போது அவ்வளவு எப்படி சொல்றது உடல்நிலைக்கு சரியா இல்லையா அப்படின்றதுல இருந்து நான் இந்த நேர்காணலேருந்து பேசும்போது அதெல்லாம் போய் நார்மலான ஒரு நிலைக்கு வந்திருந்தீங்க. உடல்நிலை சரியில்லாத தருணத்திலும் மீண்டும் மீண்டும் வந்து எங்களுக்கும் மக்களுக்கும் இந்த நேர்காணல்களை தந்து பல விஷயங்கள் பல வரலாறுகளை எங்களோடு பகிர்ந்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
ஆம், இந்த mullivakal படுகொலை என்ற இந்த இனப்படுகொலை நினைவு நாளை மே பதினெட்டு நினைவு நாளை கொல்லப்பட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய மக்களுடைய அவர்களுடைய அவ்வளோ பேருடைய அந்த மரணத்துக்கும் அவர்களுடைய படுகொலைக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவித்து கொண்டு தொடர்ந்து அந்த கொல்லப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய விதத்திலே நாங்கள் ஒரு நீதியை எங்களுக்கு ஒரு விடுதலையை வென்றெடுப்பது தான் சரியான வழியாக இருக்கும். அது நிச்சயமாக வெகு தூரத்தில் இல்லை என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
மூன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அமீர் நடிப்பில் ஆதம்பாவா இயக்கத்தில் உயிர் தமிழுக்கு வெற்றி நடை போடுகிறது.